கொடுத்தாலும் குறையாது, எடுத்தாலும் தீராது, தடுத்தாலும் தணியாத அன்புக்கு விலையேது? கொடுத்தாலும் குறையாது, எடுத்தாலும் தீராது, தடுத்தாலும் தணியாத அன்புக்கு விலையேது? உனக்காக எனக்காக பூமி சுத்துதே, ஒன்னு சேர்ந்தா போக இன்னும் பாதை இருக்குதே. ஒரே வானம்.
உயர் திரு சாமிநாதன் அவர்கள் குடும்பத்திற்கு, பேத்தி அவர்களுக்கு ரொம்ப நன்றி. இந்த ஜாமான் மாதம் மாதம் கொடுக்கறதுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப உதவி உதவியாக இருக்குது. இப்போ முந்தி மாதிரி எனக்கு வெயிலில் அலைய முடியலைங்க. அதனால் ரொம்ப எனக்கு இந்த கிடைச்சது இந்த இது மாதிரி ரொம்ப இதாக இருக்குது. ரொம்ப ரொம்ப நன்றிங்க. ஆமாம்.
தடுத்தாலும் தீராது, தடுத்தாலும் தணியாத அன்புக்கு விலையேது? உனக்காக எனக்காக பூமி சுத்துதே, ஒன்னு சேர்ந்தா போக இன்னும் பாதை இருக்குதே. ஒரே
சாமிநாதன் மீனாட்சி குடும்பத்துக்கு.
என்னை என் பிள்ளை நாங்கள் எங்களுக்கு யாருமே கிடையாது. நீங்கள் தான் எனக்கு, நீங்கள் உங்கள் கால் கைக்கு நல்லா சுகம் நீரோடி வாழணும். என்னை என் பிள்ளைய நீங்கள்லாம் ஆதரித்து நல்லபடியாக எனக்கு என்றைக்கும் போல் எனக்கு பார்க்கணும் வைக்கணும். எனக்கு யாருமே கிடையாது. அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி அம்மா அப்பா யாருமே இல்லை. நானும் என் பிள்ளையும் அனாதையாக இருக்கோம். நீங்கள் தான் என்னை என் பிள்ளையும் கடைசி வரைக்கும் காப்பாற்றணும். உங்களுக்கு கோடி புண்ணியம். எந்த தீட்டு சிந்தனை எதுவுமே உங்களுக்கு வரக்கூடாது. நானும் கடவுளை வேண்டிக்கிறேன்.
வானம் ஒரே பூமி, கண்ணை திறந்து கண்ணை திறந்து பாரு. ஒரே வானம் ஒரே பூமி, கையை கோர்த்து கை.
வணக்கம், என் பேர் உமா மகேஸ்வரி. தெய்வ திரு சுவாமிநாதன் மீனாட்சி குடும்பத்தாருக்கு எனக்கு வந்து மா மாதம் மாதம் வந்து நீங்கள் மளிகை ஜாமான் கொடுக்குறீங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. சொன்ன உடனே ச சொன்ன உடனே நீங்கள் வந்து கரெக்டாக வந்து எனக்கு வந்து சேருது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் ரொம்ப வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கேன். அது எனக்கு எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணுறீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த சந்தோஷத்தில் தந்தையர் தினம் வாழ்த்துக்கள் உங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் குடும்பத்தார் அனைவருக்கும் நல்லா இருக்கணும், நீடூழி வாழணும். தெ தெய்வங்கள் ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். எங்களை மாதிரி ஊனமுற்றோருக்கு ஹெல்ப் பண்ணுறீங்க. ரொம்ப ரொம்ப நீங்கள் நல்லா இருக்கணும். Thank you.
சுவாமிநாதன் மீனாட்சி. ஏதோ உங்கள் சாப்பாடு இது வரைக்கும் நான் சாப்பிட்டுருக்கேன். உங்கள் பிள்ளைகளெல்லாம் நல்லபடியாக இருக்கணும். உங்கள் புண்ணியத்தில் நான் மாதம் மாதம் நல்லா சாப்பிட்றேன். எனக்கு கொஞ்ச நாளாக உடம்பு முடியல மாமா, அதனால் ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு தான் நான் உங்களை கெஞ்சி கேட்குறேன். ஆனால் ஒன்று, எனக்கு தொண்ணூறு வயசாச்சு, வேலை பார்த்து தான் சாப்பிட்றேன். உங்கள் புண்ணியத்தினால தான் நான் இப்போ சாப்பிட்டுட்ருக்கேன். நீங்கள் நூறு வயசுக்கு நல்லபடியாக நல்லா இருக்கணும். பிள்ளைகள் குட்டிகளெல்லாம் நல்லபடியாக இருக்கணும். எனக்கு இந்த உதவி என்றைக்கும் மறக்க மாட்டேன். ரொம்ப உங்களுக்கு நன்றி, விசுவாசம். ரொம்ப உங்களுக்கு புண்ணியம். எனக்கு ரொம்பவும் முடியாமல் இருக்குது. அதனால் உங்கள்கிட்ட ரொம்ப கையெடுத்து கும்பிட்டு கெஞ்சி கேட்குறேன். நீங்கள் தீர்காயுசம் நல்லபடியாக சேமமாக நல்லா இருக்கணும்.
கோர்த்து சேரு. ஒரே வானம் ஒரே பூமியோ, ஒரே வானம் ஒரே பூமியோ, ஒரே வானம் ஒரே.